இந்த விஷயத்தை நம்பத்துக்கே கண்டிப்பா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் கோடம்பாக்கத்திலேயே சினிமா துறையிலும் அதிகமா இதை பத்தி தான் பேசி வந்துருக்கிறாங்களாம். விஷ்ணு விஷாலை வந்துட்டு நம்மளுடைய அமலா பால் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. ஸோ எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஹிஸ்டரியே சொல்லி வந்துருக்காங்க. அமலா பாலுக்கே ஏஎல் விஜய் டைரக்டர் இருக்கார்ல, அவர் கூட வந்துட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் நடந்து டைவர்ஸும் ஆயிடுச்சு. ஸோ டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா அமலா பால் வந்துட்டு படத்துலலாம் கொஞ்சம் ஓவரா தான் கிளாமர் காமிச்சு வந்துன்னு இருக்காங்க. சூப்பராக நடிச்சு வந்துருக்காங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் கையில இருந்து வந்துன்னு இருக்குது. இன்னொரு பக்கம் விஷ்ணு விஷால் இவர் ஆரம்பத்துல இருந்தே வளர்ந்து வரும் நடிகராகவே இருந்து வந்துருக்கிறாரு. ஸோ இப்பதான் வந்துட்டு ராட்சசன் அப்படின்ற ஒரு படத்துல ஓரளவுக்கு ஒரு சூப்பரான கேரக்டர் வெளிக்கொண்டு வந்திருக்காரு. இவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஓடனாலும் ஓரளவுக்கு நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ விஷ்ணு விஷால் அமலா பால் 2 பேருமே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. எப்படி ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்க 2 பேருக்குமே வந்துட்டு விவாகரத்து ஆயிடுச்சு. விஷ்ணு விஷாலுக்கு சமீபத்துல தான் விவாகரத்தே ஆச்சு. தன் மனைவி ரஜினியை விவாகரத்து பண்ணாரு. ஆனா ராட்சசன் படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போதே வந்துட்டு அமலாபாலுக்கும் விஷ்ணு விஷாலுக்கும் நெருக்கம் அதிகமாச்சு. அதுக்கு முன்னாடில இருந்தே வந்துட்டு ரஜினியை அவர் டைவர்ஸ் பண்றதுக்கு அப்பீல் பண்ணி வந்திருக்காரு. அவரே பேட்டியிலே சொல்லியிருக்காரு, நாங்க வந்துட்டு பல வருடங்களாக தனியாக தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம்ட்டு. ஸோ அந்த கேப்ல தான் அமலா பால் கூட ராட்சசன் படத்துல இவங்க 2 பேருக்குள்ள நெருக்கம் அதிகமானதுனால விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா திருமணத்தை வச்சுக்கலான்னு வெயிட் பண்ணாங்க. ஸோ சமீபத்தில் 2 மாசத்துக்கு முன்னாடி விஷ்ணுவுக்கு விவாகரத்தும் கிடைச்சது. ஸோ இதனால இவங்க 2 பேரோட திருமணம் கூடிய விரைவிலேயே நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து இன்ன வரைக்கும் இவங்க 2 பேர் எந்த ஒரு வாயும் திறக்கவே இல்லை, மூச்சே விடலை. ஆனா சினிமா துறையில இதை பத்தி தான் அதிகமா பேசி வந்துட்டு இருக்காங்களாம். எப்ப வேணாலும் இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் அப்படின்னு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறமா கண்டிப்பா இவங்க 2 பேர் நடிப்பாங்க அப்படின்னு பேசப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.